நமஸ்காரம். உலக நாடுகளில் சில மிகவும் வேகமாக முன்னேறி இருக்கின்றன. மிக பெரிய அளவில் கடந்த 20 ஆண்டுகளில் முன்னேறின நாடுகள் உள்ளன. அதிக ஜனத்தொகை உள்ளதுதான். இருந்தாலும் பொருளாதார ரீதியாக சிறப்பான முன்னேற்றம். அத்தோடு நம்ம நாட்டை ஒப்பிட்டு அதைப்போல் நாம் இன்னும் வளரவில்லை, வளர வேண்டும் என்று சொல்லுவது கூட சரி, அது வரைக்கும் கூட புரிகிறது. ஆனால் அதற்கு மற்றொரு வாதத்தை சேர்த்து சொல்கிறார்கள். அதுதான் தவறாகவும் வேடிக்கையாகவும் உள்ளது. அந்த வளர்ந்த பெரிய நாடு கடந்த 20 ஆண்டுகளில் எப்படி வளர்ந்தது தெரியுமா? அந்த நாட்டில் மத நம்பிக்கை கிடையாது, கடவுள் நம்பிக்கை இல்லை, அதனால் வம்பு தும்பே இல்லை, சண்டை பூசல் இல்லை, வெட்டிப்பொழுது இல்லை, உழைத்தனர் உழைத்தனர். அதனால் அங்கு இருக்கக்கூடிய ட்ரெயின்கள்ல இருந்து, வாட்டர்வேஸ்ல இருந்து, ஏர்போர்ட்டிலிருந்து, இண்டஸ்ட்ரியலைசேஷன்ல இருந்து எல்லாமே முதல் தரம். நம்ம நாட்டில் கோவில் கட்டுகிறோம் கோவில் கட்டுகிறோம் என்று காலத்தை தள்ளி இருக்கிறோம். மதத்தின் பேரில் சண்டை, மத நம்பிக்கையால் கோவிலுக்கு கோவிலுக்கு போய் நின்று நேரம் வீணாகிவிட்டது. இதுதான் முன்னேற்றம் இல்லாமைக்கு காரணம். இது ஒருத்தர் எழுதியிருந்தார். பல இடங்களிலும் இதை பற்றியும் படித்திருக்கிறேன். ஒரு புறம் இது மொத்தமாக தவறு, அது இருக்கட்டும், எப்படின்னு பார்ப்போம். இன்னொரு புறம் இந்த வாதமே தப்பான வாதம். கருத்து தவறு என்பது இருக்கட்டும், வெளிநாட்டவர்கள் வந்து ஆக்கிரமிப்பதற்கு முன்னால், இங்கிருந்து கொள்ளையடிப்பதற்கு முன்னால் உலகத்திலேயே நல்ல உற்பத்தியோடு நல்ல செழிப்போடு தான் நாமும் இருந்தோம். அதற்கப்புறம் என்ன மாறிற்று, என்ன குழப்பப்பட்டது, அதற்கு பின்னாலும் பல்லாண்டுகள் நமக்கும் எப்படி பொய் சொல்லி வளர்க்கப்பட்டோம், இதெல்லாம் தெரியும். சரி, இப்போது அப்படி இல்லை, இப்போது பொருளாதாரத்தில் ஓஹோ என்று இல்லையே, மற்ற நாடுகளெல்லாம் வளர்ந்து விட்டனவேன்னு கேட்கலாம்.
இது எப்படி இருக்கிறது என்றால், இந்த எடுத்துக்காட்டும் வாதமும், அதோ அந்த மாணவன் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு வாங்கிக் கொண்டே இருக்கிறான், என்ன வேகமாக ஓடுகிறான் பாருங்கள், எவ்வளவு பயிற்சி எடுத்திருக்கிறான். ஏனெனில் அவன் பாட வகுப்புகளுக்கு போவதே இல்லை, அவனுக்கு பாடம் படிக்க வேண்டிய தேவையில்லை, அறிவியலோ கணக்கு பாடமோ அவன் போவதில்லை, அதனால் தான் ஸ்போர்ட்ஸில் முதல் பரிசு வாங்குகிறான். இது ஒருத்தர் சொன்னால் சரியான வாதமா? மொத்தமாக தப்பான வாதம், தர்க்க ரீதியாக மிகவும் தவறு. ஏன்? இவர் சொல்லும் வாதம் உண்மையாக இருக்க வேண்டுமானால் மாற்றி மாற்றி சொல்லி பாருங்கள். வகுப்புகளுக்கு போகாதபடியாலே ஸ்போர்ட்ஸில் முதலிடம் என்றால், ஒன்று, வகுக்கு போகாதவர் எல்லாரும் ஸ்போர்ட்ஸில் வாங்கியிருக்க வேண்டும், அப்படின்னு தெரியவில்லை. ஸ்போர்ட்ஸ் நன்றாக வந்தவர்கள் எல்லாரும் வகுப்புக்கு போகாதவர்களாக இருக்க வேண்டும், அப்படியும் இல்லை. நன்றாக படித்து ஸ்போர்ட்ஸிலும் உண்டு, எப்படியும் இருக்கிறது. உலகத்தில் அப்படித்தான் பார்க்கிறோம். அதனால் அதில் அவர் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு வாங்கினதற்காக அவர் வகுப்புக்கு செல்லாதபடியால்னு சொல்ல முடியுமா? அப்படியே சொன்னாலும் வகுப்புக்கு செல்லாதது சரியா? இல்லையே. அதே போல அந்த நாடு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கண்டிருக்கிறது என்றால் கடவுளை பற்றின பேச்சே இல்லை, மத நம்பிக்கை இல்லை. அதனால்னு சொன்னால் மத நம்பிக்கை இல்லாத நாடுகள் எல்லாம் வளர்ச்சி கண்டிருக்க வேண்டும், அப்படியும் இல்லை. வளர்ந்த நாடுகள் எல்லாம் மத நம்பிக்கை இல்லாமல் இருக்க வேண்டும், அப்படியும் இல்லை. எத்தனையோ நாடுகள் செழிப்பாக ஆழ்ந்த மத நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். மற்றொன்று, அப்படி மத நம்பிக்கை இல்லாததுன்னு சொன்னது சரியாகி விடுமா? அப்படி இருக்கவே கூடாதே. பாடத்தை படிக்காமலா போய் ஓடுவார்கள்? படிக்க வேண்டும். அதே போல் கண்டிப்பா எந்த நாடாக இருந்தாலும் மத நம்பிக்கை இருக்க வேண்டும். சில நாடுகளில் இல்லாமல் இருக்கலாம். அதை நாம் சரி என்று சொல்ல வேண்டிய தேவையில்லை. தாராளமாக நம்பிக்கை இருக்கும்போது அந்த நம்பிக்கையும் வைத்துக்கொண்டு பொருளாதார ரீதியாகவும் முன்னேறலாம். கண்டிப்பா முன்னேறத்தான் போகிறது. பாரதம் அதை கண்டுகொண்டுதான் இருக்கிறது. இன்னும் சில ஆண்டுகளில் நடக்கத்தான் போகிறது. எத்தனையோ பெரிய பெரிய நாடுகள் அதனுடைய தலைவர்கள் எல்லாம் எப்போதும் பாரதத்தின் சிறப்பை அங்கீகரித்திருக்கிறார்கள்.
நேர்மையான மனதோடு பேசினால் அங்கீகரிப்பார்கள். பேச வேண்டும் என்று பேசினால் யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், கேலிதான் பேசுவார்கள். அதனால் இதை போல் சம்பந்தமே இல்லாத வாதங்கள், தொடர்பே இல்லாத விதண்டாவாதங்கள், இவற்றையெல்லாம் நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மேம்போக்காக சொல்லும் போது, ஆமாம் ஆமாம், அந்த நாட்டில் மத நம்பிக்கை இல்லை, ஆனால் பொருளாதார ரீதியாக வளர்ந்திருக்கிறது பாருங்கள், நாமும் அப்படி வளர்ந்தால் தேவலைதானே, மக்களுக்கு நன்மைதானேன்னு சட்டென்று தோன்றிவிடும். இதுதான் பூ பூத்தா போலே பேசுவது, காய்க்காது பழுக்காது. இந்த பேச்சுக்களிலெல்லாம் மயங்கி விடாமல் நம் நாடு முன்னேறுவதற்காக நாம் எப்படி உழைத்தோம், நமக்கு இருக்கிற கடவுள் நம்பிக்கை, ஆழ்ந்த கலாச்சாரம், இவற்றில் பற்றோடு எப்படி நாட்டை முன்னேற்றுவோம் யோசிப்போம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.